அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான மூன்று பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோவை உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ நிச்சயமா எல்லாருக்குமே தேவைப்படும். சரி வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோல குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு, நல்ல மார்க் வாங்குறதுக்கு ஒரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னும் கரெக்டா சொல்லணும்னா ஒரு பவர்ஃபுல்லான ஹீலிங் கோட பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரெண்டாவது பரிகாரமா கணவர் அப்படி இல்லைன்னா மனைவி உங்களை சுத்தி வர்றதுக்கு இது மட்டும் இருந்தாலே போதும்னு சொல்லி ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அடுத்ததா மூணாவது பரிகாரம், இந்த வார்த்தையை நீங்க சொல்ல சொல்ல தினமும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி நல்ல ஒரு பணவரவை உடனடியா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ இந்த மூணு பரிகாரமும் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மூன்று பரிகாரங்களும் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரங்கள். இன்னும் சொல்ல போனா கை மேல நமக்கு பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சி. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி நீங்க அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூட இப்ப நான் சொல்ல போற பரிகாரங்களை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி எந்த நாள்ல இருந்து வேணாலும் இந்த பரிகாரங்களை செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். எந்த நேரத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரங்களை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். சரி, இப்போ முதல்ல குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு, நல்ல மார்க் வாங்குறதுக்கு நாம யூஸ் பண்ண வேண்டிய அந்த ஹீலிங் கோடு என்னன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Three seven six seven zero seven seven one six. இந்த ஹீலிங் கோடை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்களுக்காக பேரண்ட்ஸ் இந்த ஹீலிங் கோடை டெய்லியும் பத்து நிமிஷம் சாண்ட் பண்ணலாம். அடுத்ததா இந்த ஹீலிங் கோட ஒரு பேப்பர்ல எழுதி குழந்தைங்க அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல நீங்க ஒட்டி விட்டுருங்க. அதே மாதிரி இன்னொரு பேப்பர்ல எழுதி குழந்தைங்களோட ஸ்கூல் பேக்ல நீங்க வச்சிருங்க. இந்த மூணு மெத்தடையும் ஒன்னா சேர்த்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு நிச்சயமா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம். ஒரு சிலர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருச்சு, என்னோட கணவரோட எனக்கு சேர்ந்து வாழணும்னு ஆசையா இருக்கு. இன்னும் ஒரு சிலர் கணவருக்கு வேற ஒரு சிலரோட தொடர்பு இருக்கு, இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லி கேக்குறீங்க. அதே மாதிரி கணவர் நான் சொல்றத கேட்க மாட்டேங்கிறாரு, அவங்க அம்மா சொல்றத கேட்டுட்டு என் கூட வாழ மாட்டேங்கிறாருன்னு சொல்லியும் சொல்றீங்க. இப்படி கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற ஸ்விட்ச் வேர்டு அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கும். கணவர் அம்மா சொல்றத கேட்க தான் வேணும், இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஆனா அது தவறா இருக்கக்கூடிய பட்சத்துல அதை உங்க கணவர் புரிஞ்சுக்கிறதுக்கான வழிய இந்த ஸ்விட்ச் வேர்டு உங்களுக்கு கொடுக்கும். மத்தபடி நியாயமான முறையில மட்டும்தான் இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க யூஸ் பண்ணணும். இப்ப நீங்க யூஸ் பண்ண வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Together love divine order. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Together love divine order. இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சாண்ட் பண்ணலாம். டெய்லியும் ஏதாவது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலையில, மத்தியானம், சாயங்காலம், நைட்டு, எந்த டைம்ல நீங்க ஃப்ரீயா இருப்பீங்களோ அந்த டைம்ல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க பக்கத்துல தண்ணீரை வச்சுக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இந்த ஸ்விட்ச் வேர்ட் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை நீங்க குடிச்சிருங்க. அதே மாதிரி கணவர் மற்றும் மனைவி ரெண்டு பேரும் சந்தோஷமாவும் ஒற்றுமையாவும் வாழும்போது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. ஒரு சிலரெல்லாம் ஒரே வீட்டுல இருப்பாங்க, நல்லாதான் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ரெண்டு பேருக்கு நடுவுல ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை தீர்க்கவே முடியாத பிரச்சனையா ஒரு பத்து பதினைந்து நாள் இழுத்துக்கிட்டு போகும். ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. இந்த மாதிரியும் இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல இருக்கதான் செய்யுது. இப்படிப்பட்டவங்க எல்லாருமே இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லி பாருங்க, நிச்சயமா அற்புதமான மாற்றம் உடனடியா ஏற்படும். சரி, இப்ப இந்த ஸ்விட்ச் வேர்டை எத்தனை நாளைக்கு சொல்லணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறுற வரைக்குமே இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க யூஸ் பண்ணலாம். நீங்க இந்த பரிகாரத்துக்கு பெருசா எதுவும் செலவு செய்ய போறது கிடையாது. ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. நம்ம வாழ்க்கை மாறுறதுக்காக இந்த பத்து நிமிஷம் கூட நம்மளால ஸ்பெண்ட் பண்ண முடியாதா என்ன? அதனால கணவன் மனைவிக்கிடையே எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், அவங்க பிரிஞ்சே இருந்தாலும் இந்த ஸ்விட்ச் வேர்டை இப்ப நான் சொன்ன முறைப்படி யூஸ் பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பலன் கிடைக்கிற வரைக்கும் இந்த ஸ்விட்ச் வேர்டை யூஸ் பண்ணலாம். இத்தனை நாள் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் நமக்கு கிடையாது. எந்த நாள்ல இருந்து வேணாலும் சொல்ல ஆரம்பிக்கலாம். இன்னும் சொல்ல போனா இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கூட நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம்.
சரி, அடுத்ததா மூணாவது பரிகாரம். தினமும் பணம் நம்மளை தேடி வர்றதுக்கு இந்த வார்த்தையை மட்டும் சொன்னாலே போதும். அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை பண பிரச்சனை. இருக்கிறவனுக்கு ஒரு பிரச்சனைனா இல்லாதவனுக்கு இன்னொரு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லா சம்பாதிக்க கூடியவங்களுக்கும் இந்த பண பிரச்சனை இருக்கு, பண கஷ்டம் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு. வருமானம் கம்மியா இருந்தாலும் அவங்களுக்கும் இதே பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. இன்னும் ஒரு சிலருக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் என்னால பணத்தை சேர்த்து வைக்க முடியலையேங்கிற கவலையும் இருக்கதான் செய்யுது. இப்படி பணம் சம்பந்தப்பட்ட கவலைகள் ஒரு மனுஷனை இன்னைக்கு ஆட்டி படைக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பணம் இல்லைன்னா இன்னைக்கு நம்மளால வாழ முடியாதுங்கிற நிலைமை தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அதனால பணத்தோட தேவையும் தினமும் நமக்கு அதிகமாயிக்கிட்டே தான் போகுது. இப்படிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தையை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களுக்கு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, பண தேவை இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. ஒட்டுமொத்தமா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான வார்த்தை தான் இது. இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய வார்த்தையினை சொல்லலாம். தினமும் பணம் உங்களை தேடி வர்றதுக்கு நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை என்னன்னு இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Divine give count be bonus thanks. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Divine give count be bonus thanks. சரி, இப்ப இந்த வார்த்தையை எப்படி யூஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, எந்த நாள்ல இருந்து வேணாலும் நீங்க பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி எந்த நேரத்துல இருந்து வேணாலும் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். நீங்க அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த வார்த்தையை சொல்லுங்க. இப்படி சொல்லும் போது பணம் உங்களை தேடி வந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில நீங்க சொல்லுங்க. சரி, இப்படி இந்த வார்த்தைய எத்தனை நாளைக்கு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, குறைஞ்சது பதினோரு நாள் இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. இந்த பதினோரு நாட்களுக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு, உங்க லைஃப்ல நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா தொடர்ந்து தினமுமே இந்த வார்த்தைய சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.